துவாபர யுகத்திலே அத்திரி மகரிஷி, பிருகு மகரிஷி, வசிஷ்டர் மகரிஷி, ஆங்கிரீஷ மகரிஷி முதலான மகரிஷிகள் எல்லோரும் பிரம்மதேவனிடம் சென்று தாங்கள் நித்தியவாசம் செய்ய பூலோகத்தில் மேன்மையான ஒரு இடத்தை தங்களுக்கு நிச்சயித்து தர வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். பிரம்மதேவனும் தன்னுடைய ஞானமென்னும் துலாக்கோலில் 50 கோடி விஸ்தீர்ணமான பூமியை ஒரு தட்டிலும் திருமழிசை என்னும் ஊரை ஒரு தட்டிலும் வைத்து சீர்தூக்கி பார்க்க, பூமியை வைத்த தட்டு லேசாகவும் திருமழிசையை வைத்த தட்டு பலு அதிகமாகவும் இருக்க கண்டு திருமழிசைக்கு மகீசார க்ஷேத்திரம் என்று பெயரிட்டு கொடுத்தார். அன்றிலிருந்து ரிஷிகள் எல்லோரும் திருமழிசையிலேயே வசிக்கலாயினர். அவர்களில் பார்கவ மகரிஷிக்கும் கனகாங்கி என்கிற ரிஷி பத்தினிக்கும் துவாபரயுகம் 8,62,901 ஆண்டு சித்தார்த்தி வருஷம் தை மாதம் கிருஷ்ணபட்சம் பிரதமை திதியில் ஞாயிற்றுக்கிழமை கூடின சுபதினமாகிய மக திருநட்சத்திரத்தில் திருமழிசையாழ்வார் அவதரித்தார். கால கணக்கீட்டின்படி திருமழிசை ஆழ்வார் அவதரித்தும் 6000 வருஷங்களுக்கு மேலாகிறது. திருமழிசை ஆழ்வார் பகவானின் வலது திருக்கரத்தில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக அவதரித்தவர். திருமழிசை ஆழ்வார் பிறக்கும்போது ஒரு பிண்டாக்கிருதியாய், அதாவது சதை பிண்டமாக இருந்தமையால் பார்கவ மகரிஷியும் அவரது பத்தினி கனகாங்கியும் திருமழிசை ஆழ்வாரை ஒரு பிரம்பு புதரின் கீழே போட்டுவிட்டு சென்று விட்டனர். இதை கண்ட ஜெகன்மாதாவான ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஆழ்வாரின் சதைப்பிண்டத்தை கடாட்சிக்க சதைப்பிண்டமாயிருந்த ஆழ்வார் பசுங்குழந்தையாக மாறினார். மேலும் பசுங்குழந்தையான ஆழ்வாருக்கு மகீசார க்ஷேத்திரபதியான பெருமாள் அங்கெழுந்தருளி தன்னுடைய கருணாமிருத வருஷத்தால் ஆழ்வாரின் பசிதாகங்களை தீர்த்து ஆறாவமுதமான தன்னுடைய திவ்ய மங்கள விக்கிரக சேவையையும் காட்டி தரிசிக்கச் செய்து மறைந்தார். ஆழ்வார் பகவானின் பிரிவை தாங்க ஒண்ணாது மீண்டும் அழத் தொடங்கினார். அப்போது திருவாளன் என்னும் பெயரை உடைய பிரம்பறுத்து ஜீவனம் நடத்தும் ஒருவர் பிரம்புகளை அறுக்க அங்கே வர குழந்தையான ஆழ்வாரைக் கண்டு சந்தோஷப்பட்டு போய் குழந்தையை எடுத்து கொண்டு போய் தன்னுடைய பத்தினியான பங்கைய செல்வியாரிடம் கொடுத்தார். பாலுண்ணல், காணல், கேட்டல் முதலிய செயல்கள் யாதுமின்றி இருந்தார் ஆழ்வார். ஆனால் திருமேனி மட்டும் வளர்ச்சி பெற்று வந்தது.
இவ்வதிசயத்தை கேட்டு அவ்வூரில் வாழ்ந்த குழந்தையில்லாத வயதான தம்பதியர் இருவர் தினமும் பால் காய்ச்சி ஆழ்வாருக்கு கொடுத்து வந்தனர். இவர்களுக்கு குழந்தை இல்லை என்ற மனக்குறையை அறிந்த ஆழ்வார் இவர்கள் கொடுக்கும் பாலை தாமும் உண்டு சிறிது பாலை மிச்சப்படுத்தி அவர்களிடம் கொடுத்து, இதை சாப்பிடுங்கள், நல்ல புத்திரனுண்டாவான் என்று அனுகிரகித்தார். அப்பாலை அருந்தி யௌவனத்தை அடைந்து நல்ல நாளில் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தனர். அக்குழந்தைக்கு கணிக்கண்ணன் என்று பெயரிட்டு எல்லா கலைகளையும் கற்பித்தனர். இந்த கணிக்கண்ணன் திருமழிசை ஆழ்வாரின் சிஷ்யரானார். ஆழ்வார் காரண வஸ்துவை அறிய வேண்டி எல்லா சமயங்களிலும் நுழைந்து ஆராய்ந்து எதிலும் காரணவஸ்து இல்லாமையால் அவற்றையெல்லாம் கைவிட்டார். இறுதியில் ஸ்ரீமன் நாராயணனே காரணவஸ்து என்பதை உணர்ந்தார். இப்படியே இவர் இரண்டு யுகங்களிலும் வாழ்ந்தார். துவாபர யுகத்தின் இறுதி 1000 ஆண்டுகளில் வாழ்ந்து கலியுகம் தொடங்கியும் 3000 வருஷங்களுக்கு மேல் வாழ்ந்தார். ஆக திருமழிசை ஆழ்வார் மொத்தம் 4700 வருஷங்கள் இப்புவியில் வாழ்ந்தார். இன்றும் திருக்குடந்தை என்னும் கும்பகோணத்தில் சாத்தாரத்தெரு என்னும் தெருவில் யோக நிஷ்டையில் பள்ளி கொண்டுள்ளார் திருமழிசை ஆழ்வார். இன்றும் நாம் திருமழிசை ஆழ்வார் யோக நிஷ்டையில் வாசம் செய்யும் திருக்கோயிலை கும்பகோணத்தில் சேவிக்கலாம். திருமழிசை ஆழ்வார் 120 பாசுரங்களை கொண்ட திருச்சந்த விருத்தம் என்ற பிரபந்தத்தையும் 96 பாசுரங்களை கொண்ட நான்முகன் திருவந்தாதி என்ற பிரபந்தத்தையும் அருளிச் செய்தார். திருமழிசை ஆழ்வார் மொத்தம் 14 திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்தார். அவை முறையே திருவரங்கம், திருவல்லிக்கேணி, திருவன்பில், திருஊரகம், திருஎவ்வுள், திருக்கவித்தலம், திருக்குடந்தை, திருக்குறுங்குடி, திருக்கூடல், திருக்கோட்டியூர், திருப்பாடகம், திருப்பேர்நகர், திருவெஃகா, திருவேங்கடம் ஆகிய 14 திவ்யதேசங்கள் ஆகும். ஒரு முறை திருமழிசை ஆழ்வார் திருக்குடந்தையில் காவிரிக்கரையில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாளை சேவிக்கச் சென்றார். அப்போது ஆழ்வார் பள்ளி கொண்ட நிலையில் இருந்த பெருமாளை பார்த்து, ஹே பகவானே, ராமாவதாரம் எடுத்து இந்த ஞாலமெல்லாம் நடந்ததால் கால்கள் நொந்துவிட்டதோ? அந்த நோவு தீர களைத்து போய் படுத்திருக்கிறீரா? வராக அவதாரம் எடுத்து முகத்திடையே இருந்த இரண்டு கொம்புகளில் இந்த உலகத்தை தாங்கிய நேரத்தில் உமது உடம்பு குலுங்கியதே, அதன் காரணமாக ஏற்பட்ட களைப்பால் படுத்திருக்கிறீரா? அல்லது நரசிம்மம், கூர்மம் போன்ற அவதாரங்கள் எடுத்தீரே, அதனால் களைத்து போய் குடகுமலையிலே தோன்றி சோழ நாட்டுக்குள் கால் பரப்பி விரிந்து செல்கின்ற காவிரிக்கரை மருங்கமைந்த குடந்தையுள் பள்ளி கொண்டீரோ?
பெருமாளே, என்னோடு ஒரு வார்த்தை பேச மாட்டீரா? அப்படியே படுத்திருந்தவாறே எழுந்திருந்து பேசுங்கள் என்று தன்னை மறந்து மனமுருகி கண்களில் நீர் சோர, நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலமேனமாய் கிடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே என்று பாடினார். என்னே ஆச்சரியம்! பெருமாள் பாற்கடலில்தான் தேவர்களின் கூப்பாடு கேட்டு எழுவதுண்டு. ஆனால் திருமழிசை ஆழ்வாரின் அன்பு கட்டளைக்காக தன்னுடைய அர்ச்சாவதார நிலையையும் குலைத்து கொண்டு பகவான் எழுந்தார். ஆம், ஆழ்வாரின் வாக்குக்கு கட்டுண்டு குடந்தை ஆராவமுதன் அப்படியே எழ ஆரம்பித்தார். படுத்திருந்த நிலையிலேயே நெஞ்சை முன்னுக்கு தள்ளிக்கொண்டு லேசாக சாய்ந்த திருக்கோலத்தில் எழ முயன்றார். பதறிப்போனார் ஆழ்வார். ஆஹா, அர்ச்சாவதாரத்திலும் நம் பொருட்டு பகவான் இப்படி அருள் புரிகிறாரே, என்னே இவர்தம் கருணை என்று எண்ணினார். நாம் பெருமாளை சிரமப்படுத்தி விட்டோமே என்று நினைத்த ஆழ்வார் எழ முயன்ற பெருமாளை நோக்கி அப்படியே இருங்கள் கேசவனே என்று வாழ்த்தினார். பெருமாளும் அப்படியே எழுந்த நிலையிலேயே நிலைத்து சேவை சாதித்தார். இன்றும் நாம் திருக்குடந்தையில் எழுந்த நிலையில் இருக்கும் ஆராவமுத பெருமாளை உத்தான சயன கோலத்தில் சேவிக்கலாம். ஆம், அந்த எழுந்த நிலை ஆழ்வாருக்காக. தையில் மகமென்று தாரணையீர் ஏற்றம் இந்த தையில் மகத்துக்குச் சாற்றுகின்றேன். துய்யமதி பெற்ற மழிசைபிரான் பிறந்த நாளென்று நற்றவர்கள் கொண்டாடும் நாள் என்று சுவாமி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருமழிசை ஆழ்வாரின் பெருமையையும் அவர் அவதரித்த நாளையும் கொண்டாடுகிறார். திருமழிசை ஆழ்வாரின் அன்புக்கு பகவானே கட்டுப்படுகிறார் என்றால் என்னே அவர் பகவான் மீது வைத்துள்ள அன்பு. நாமும் திருமழிசை ஆழ்வாரின் திருவடிகளே தஞ்சமென்று இருப்போமாக.
அன்புடன் அந்தாதி 96 உரைத்தான் வாழியே, அழகாரும் திருமழிசை அமர்ந்த செல்வன் வாழியே, இன்பமிகு தையில் மகத்திங்குதித்தான் வாழியே, எழிற்சந்த விருத்தம் 120 ஈந்தான் வாழியே, முன்புகத்தில் வந்துதித்த முனிவனார் வாழியே, முழுப்பெருக்கில் பொன்னியதிர் மிதந்த சொல்லோன் வாழியே, நண்புவியில் 4700 வாழியே, நங்கள் பத்திசாரர் இரு நற்பதங்கள் வாழியே. திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.